கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கிருபையானது உங்களோடு கூட இருப்பதாக. கர்த்தர் தமது பரிசுத்த முகத்தை உங்கள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாய் இருப்பாராக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக எண்ணாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை பாருங்கள். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வேத வசனம் சொல்லுகிறதை கவனித்து பாருங்க. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறது ஆண்டவருக்கு பிரியமான ஒரு காரியம். அதாவது ஒவ்வொரு பெற்றோரையும் நீங்க கவனித்து பாருங்க, தங்கள் பிள்ளைகள் சந்தோஷமா இருக்கணுங்கிறத விரும்புவாங்க. கடந்த நாட்கள்ல நான் ஒரு திருமணத்துக்கு போயிட்டு வந்தேன். ஒரு ஊழியக்காரருடைய மகனின் திருமணம். அந்த திருமணத்துக்கு போயிட்டு வரும்போது அந்த ஊழியக்காரருடைய மனைவி கூட பிறந்த அக்கா தங்கச்சிகள் ஒரு சிலர் அங்கே வரல. நான் விசாரித்தேன், ஏன் வரல? குடும்பங்களுக்குள்ள சில வருத்தம், சண்டைகள், பிரிவினைகள், அதனால வரல அப்படின்னு கேள்விப்பட்டேன். என்னையா சொல்றீங்க? நல்ல ஊழியக்கார குடும்பம். அந்த ஊழியக்கார குடும்பத்துல 5 பேர் அக்கா தங்கச்சிகள், 5 பேரும் ஊழியம் செய்றாங்க. 5 பேருடைய கணவன்மார்களும் ஊழியம் செய்றாங்க. ஏன் ரொம்ப அந்யோன்யமா இருந்தாங்க, அன்பா இருந்தாங்க, ஏன் சண்டை? இப்ப பாத்தீங்கன்னா, ஒரு சகோதரி சென்னையில இருக்கு, ஒரு சகோதரி தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்காங்க, ஒரு சகோதரி திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்காங்க, ஒரு சகோதரி சொந்த ஊர்லயே இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருந்து கர்த்தருக்கு ஊழியம் செய்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த சகோதரிகளின் தாய் என்ன பண்றாங்க, சொந்த ஊர்ல இருந்து ஊழியம் செய்கிற மகளுக்கு அவங்களுக்கு சொந்தமான ஒரு இடத்தை எழுதி கொடுக்காங்க. இந்த இடத்துல இருந்தானப்பா நீ ஊழியம் செய்யற, இதை வச்சுக்க. பாருங்க, அந்த தாய் எழுதி கொடுத்த பொழுது மற்ற சகோதரிகள் ஒருத்தரும் ஒண்ணுமே சொல்லலை. ஆனா அவர்கள் தாய் மரித்து சில வருடங்கள் ஆன பிறகு அத்தனை பேர் என்ன பண்றாங்க, விரோதமா எழும்பி அம்மாவை ஏமாத்திட்டு அந்த இடத்த வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு அவர்களுக்குள்ள பிரிவினை. இப்ப கவனித்து பாருங்க, அந்த தாய் செய்தது ஒருவேளை சரியா தப்பாங்கிறது இன்னைக்கு நமக்கு அனலைஸ் பண்ணி பார்த்தா தெரியாது. ஒருவேளை அந்த தாய் என்ன நினைச்சிருக்கலாம், மற்ற பிள்ளைகள்லாம் வெளியூர்ல இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, குறைவில்லாம இருக்கிறாங்க. ஆனா கூட இருக்கிற மகா அவ கஷ்டப்பட்டாலும் தெரியும், நல்லா இருந்தாலும் தெரியும். அப்படிதானே? தூரமா இருக்கிறவங்க கஷ்டப்படுறாங்களா நல்லா இருக்காங்களான்னா அவங்க சொன்னாதான் தெரியும்.
ஆனா கூட இருக்கிற ஒரு நபர் அவங்க எப்படி இருக்காங்கன்னு நம்ம அவங்க சொல்லாமலே தெரிஞ்சுக்கிடுவோம். அப்ப அந்த தாய் என்ன நினைச்சிருக்கலாம், இவ்வளவு என் மகள் கஷ்டப்படுறாள்னு நினைச்சு அந்த இடத்தை எழுதி கொடுத்துருக்கலாம். அது ஒன்றும் பெரிய இடம் இல்லைங்க, மொத்தமே 2 செண்டு தான், 2 செண்டு. இப்ப யோசித்து பாருங்க, இன்னைக்கு ஒரு தாய்க்கு இருந்த இருதயம் சகோதரிகளுக்கு இல்லை பாத்தீங்களா? அன்பற்ற ஒரு இருதயம். ஏன் நான் இதை சொல்றேன்னா, ஆண்டவர் தமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எந்த ஒரு விசுவாசியும் கஷ்டப்படுகிறத அவர் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார். அந்த தாய் தன் மகள் கஷ்டப்படுகிறத, ஊழியத்துல பாடுபடுகிறத பார்த்து தான் அந்த இடத்தை எழுதி கொடுத்தாங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் உங்களை பார்க்கிற தேவன், ஒவ்வொரு நாளும் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிற தேவன், ஒவ்வொரு நாளும் நீங்கள் கடந்து வருகிற பாதைகளில் நீங்கள் சந்திக்கிற போராட்டங்கள், நீங்கள் அனுபவிக்கிற துன்பங்கள், இதையெல்லாம் பார்த்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. நான் அதை தான் சொல்ல வரேன். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அதாவது என் நண்பர் ஒருத்தர் திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் பக்கத்துல ஊழியம் செஞ்சிட்டு இருக்கிறார். அவர் அடிக்கடி ஒரு காரியத்தை சொல்லுவார், பாலன், நீங்க நல்ல ஒரு பட்டணத்துல இருக்கீங்க, படிச்ச மக்களுக்கு மத்தியில இருக்கீங்க, வசதியான மக்களுக்கு மத்தியில இருந்து ஊழியம் செய்றீங்க, அதனால உங்க தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுது. நானும் ஒரு கிராமத்துல இருக்கிறேன், பாமர மக்களுக்கு மத்தியில இருக்கிறேன், கூலி வேலை செய்யறவங்களுக்கு மத்தியில இருக்கிறேன், காணிக்க கொடுக்கணும்னு தெரியாதவங்களுக்கு மத்தியில இருக்கிறேன், அதனால என் தேவைகள் சந்திக்கப்படலைம்பார். நான் மனதுக்குள்ள சிரித்துக் கொள்வேன். ஏன் தெரியுமா? உண்மையிலே நான் பட்டணத்துல இருக்கிறேன், படிச்ச மக்களுக்கு மத்தியில இருக்கிறேன், பணக்காரர்களுக்கு மத்தியில இருக்கிறேன். ஆனா நான் இருக்கிற பட்டணத்துல இருந்து ஒருத்தரும் எனக்கு காணிக்க தர மாட்டாங்க. அது அவருக்கு தெரியாது. ஏன்னா நான் தேவனுடைய சமூகத்துல ராத்திரி பகல் அமர்ந்து இருக்கிறேன். அந்த ரங்கத்துல என்னை பார்க்கிற கர்த்தர் எனக்காய் ஜெபிக்கிற கொடுக்கிற மக்களை எழுப்பி தரார். அதான் ரகசியம். கர்த்தர் தான் ஆசீர்வதிக்கிறார் ஒழிய எந்த மனுஷனும் ஆசீர்வதிக்கவே இல்லை, ஆசீர்வதிக்க முடியாது. என் கூட இருந்து ஊழியம் செய்து கொண்டிருந்த என் நண்பனிடத்துல ஒரு நாள் கேட்டேன், எனக்காக நீ ஜெபிக்கிறியான்னு. என் நண்பன் என்ன சொன்னார் தெரியுமா? உனக்காக நான் ஜெபிக்க மாட்டேன்னாரு. நான் கேட்டேன், ஏன்டா நம்ம ரெண்டு பேரும் தான் ஊழியம் செய்கிறோம், நீனும் என் கூட இணைந்து ஊழியம் செய்கிற, நானும் உன் கூட சேர்ந்து ஊழியம் செய்கிறேன், ஏன் எனக்காக ஜெபிக்க மாட்டான்னே? அவன் சொல்றான், நான் உனக்காக ஜெபிச்சேன்னா நீ ஒரு பெரிய டிஜி சங்கிள் அளவுக்கு, ஒரு மோகனனை அளவுக்கு நீ பெரிய ஆளா வளர்ந்துட்டீன்னா. நல்லா யோசித்து பாருங்க, கூட இருக்கிற நண்பனுக்கு தன் நண்பன் ஆசீர்வாதமா இருக்கிறது பிடிக்கல. அப்படிப்பட்ட பொல்லாத காலத்துல இருக்கிறோம் பாருங்க. ஒரு சகோதரிக்கு அம்மா 2 சென்ட் எழுதி கொடுத்ததை கூட பிறந்த சகோதரிகளுக்கு பிடிக்கலையே, அப்ப கூட இருக்கிற நண்பனுக்கு எப்படி பிடிக்கும்? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு எப்படி பிடிக்கும்? ஒரு மனிதன் வளருகிறது, ஒரு மனிதன் ஆசீர்வாதமா இருக்கிறது சக மனிதனுக்கு பிடிக்காது.
அது யாரா இருந்தாலும் பிடிக்காது. ஆனா தேவன் மட்டும்தான் நீங்க ஆசீர்வாதமா இருக்கிறதை விரும்புவார். தேவன் மட்டும்தான் உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று விரும்புவார். தேவன் மட்டும்தான் உங்களை குறைவுகளை நிறைவாக்க வேண்டும் என்று விரும்புவார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க இருதயத்துல ஏதாவது கவலை, துன்பம், துக்கம், போராட்டம் இருந்தால் அதெல்லாம் தூக்கி தூர வச்சுட்டு கர்த்தரை நோக்கி பார்த்து அவருடைய பாதத்தில் அமர்ந்துருங்க. அவர் உங்களை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார், உங்களை சிறந்திருக்க பண்ணுவார். எந்த மனுஷனும் உங்களை விசாரிக்க மாட்டான், ஆனா கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். பிரியமானவர்களே, நான் பிரசங்கிக்கிற ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை ஆசீர்வதிப்பது எனக்கு பிரியமாயிருக்கிறது. ஆகவே அந்த கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் குறைவுகளை நிறைவாக்குவார். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இதோ இப்பொழுதும் தேவ சமூகத்தில் வந்து கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளை மனதார வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன்ப்பா. கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர்கள் குறைவுகளை நிறைவாக்குவீராக, அவர்கள் குற்றங்களை மன்னிப்பீராக, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துவீராக, உமது இரக்கத்தை கட்டளையிடுவீராக. அவர்கள் எந்த காரியத்தில் மனம் கசந்து நொந்து போயிருக்கிறார்களோ அதிலே மகிழ்ந்திருக்கும்படி இரக்கம் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.